அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரியே கோலாய நித்தியமங்கலம். தென்னாட்டோட சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு வந்து நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நீ என்னப்பா வாஸ்துப்படி வீடு கட்டணும் 3 தலைமுறை இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நிறைய பேர் அதெல்லாம் எதுவுமே பார்க்காம கட்டுறான், வாஸ்துலாம் எப்போப்பா வந்தது, இப்போ தானப்பா வந்தது, நிறைய பேர் அதெல்லாம் பார்க்குறதே இல்லை, நல்லா கோடீஸ்வரனா ஜம்முன்னு இருக்கிறான் அப்படின்றாங்க. வாஸ்துன்றது ரொம்ப நாளாக இருக்குது, ஆதி காலத்துலேருந்து இருக்குது. இப்போ வந்து பிரபலமாக ரொம்ப பேசப்படுது, நிறைய பேருக்கு இப்போ தான் தெரிய வருது. அதை நம்ம கரெக்டாக எப்படி பயன்படுத்துகிறோம்? நான் தான் சொல்லிட்டேன்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 பூதங்களை எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே கரெக்ட் சரிவர அமைக்கிறோம், இதை பற்றி சொல்கிறது தான் வாஸ்து. மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை கரெக்டாக அமைச்சிக்கிட்டோம்னா நம்ம கரெக்டாக சிறப்பாக இருக்கும். ஒருத்தன் வந்து எதுவுமே பார்க்குறதில்ல, அவன் பண்ணுறதெல்லாம் அட்டூனியம் பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், அவன் வந்து அவங்க வீட்டில் ஏதாவது, அதாவது இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பில்லாமல் கூட வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து இழப்புடன் கூடிய வெற்றி தான் பெற்றிருப்பான். அவன் அட்டூனியம் பண்ணுறான் நல்லா இருக்கான் அப்படின்னா இழப்புடன் பெற்ற வெற்றியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் யாராவது விடோ இருப்பாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க, இல்லை ஒருத்தர் குழந்தையே இல்லாமல் இருக்கும், இல்லை யார் வீட்டில் அந்த வீட்டில் ஏதாவது துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கும். யாரோ ஒருத்தர் இவர் நல்லா இருக்கிறதுக்காக அந்த வீட்டில் ஒருத்தர் அவங்க லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இழப்புடன் கூடிய வெற்றி. நாங்கள் சொல்கிறது இழப்பு இல்லாமல் பெறக்கூடிய வெற்றி, அதுதான் ஆண்டாள் வாஸ்து. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு அண்ணன் தம்பிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 2 பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க. அண்ணன் என்ன பண்ணுறாரு, வீடை பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரே ஒரு வீடு தான். என்ன பண்ணுறாங்க, சென்டராக செவுரு போடுறாங்க. போட்டு அண்ணன் வந்து மேற்கு பக்கம், அது அந்த வீடு வந்து வடக்கு பக்கம் பார்த்த மனை. அவங்க அண்ணன் வந்து மேற்கு பக்கம் போயிடுறாரு, தம்பி வந்து கிழக்கு பக்கம் விட்டுடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மேற்கு பக்கம் போகிறாரு இல்லையா, இடையில செவுரு போட்டுடுறாங்க. போட்டதுனால அது வந்து பொது சுவர் ஆகி போகுது. ஆக்சுவலாக அந்த மேற்கு பக்கம் இருக்கிற வீட்டுக்கு வந்து கிழக்கு பக்கம் பாதிக்கப்பட்ட மனைன்னு சொல்லுவாங்க அதை. ஏன்னா சூரியன் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அந்த வீட்டுக்கு, அந்த அண்ணன் வீட்டுக்கு. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஓரளவுக்கு நல்ல மனுஷன்தான். ஒரு சின்ன ஏதோ தப்பால அது மேலே வீட்டை வந்து சென்டராக செவுரு வச்சு அவர் பிரிஞ்சு அவர் மேற்பக்கம் போயிடுறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பெண் குழந்தைங்க பிறக்கிறாங்க. 3 பெண் குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப கடவுள்கிட்ட தவமாய் தவம் இருந்து மண்சோறுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு பையன் ஒன்று பிறக்கிறான்.
அப்படியே போய்கிட்டு இருக்கு லைஃபு. அவங்க 3 பொண்ணும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த வீட்டில் பாருங்கள், 3 பொண்ணு, அவங்க அம்மா, 4 பொண்ணு ப்ளஸ்ஸு அந்த அவங்க ஒரு பையன், அவங்க அப்பா, 2 பையன், 4 லேடிஸு அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 பொண்ணுங்க அந்த வீட்டிலேருந்து கல்யாணம் ஆகி வெளியில் போயிடுறாங்க. வெளியே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ண உடனே ஒரு பையன் பிறக்கிறான். இப்போ இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க அப்பா, அந்த பையன், அவனுடைய குழந்தை, 3 ஆம்பளை பசங்க, 3 ஆம்பளை அந்த வீட்டில் இருக்கிறாங்க. லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியார், அந்த அம்மா, 2 லேடிஸ் இருக்கிறாங்க. 2 லேடிஸு, 3 ஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து நான் சொன்னேன், கிழக்கு பாதிக்கப்பட்ட சூரியன் உள்ள, சூரியன்னா ஆண் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரியன் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அந்த வீட்டில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் இப்போ அதிகமாக ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் வந்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கோயிச்சிக்கிட்டு வெளியில் போயிடுறாப்புல. அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ என் பையன் என்கிட்ட சண்டை போட்டு போயிட்டான், வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்றான், ஏடா கூடம் பண்ணுறான். நல்ல விஷயம், அவங்க அப்பா அவர் நான் எதுவும் சொல்லிக்கல, அவர் புரிஞ்சிக்கணும். அவன் வீட்டை விட்டு போனது ரொம்ப நல்லது, சந்தோஷமாக இருக்கட்டும். அவன் இங்கே இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 3 ஆம்பளைக்கு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், ஆண்கள் வந்து குறைக்கப்படுவார்கள் அந்த வீட்டில் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அவங்க வந்து ஏதோ யார் பண்ண புண்ணியமோ அந்த பையன் வந்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு வெளியில் போகிறாப்புல, வெளியில் போய் குடும்பம் இருக்கிறாப்புல. இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். வாஸ்துப்படி வீடு கட்டணும் அப்படின்னா இதுதான், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் கட்டி சிறப்பாக வாழணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்துப்படி வீடு கட்டிக்கோங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது நீங்கள் வந்து நாங்கள் இங்கே சாதாரணமாக சும்மா ஜுரத்துக்கு மாத்திரை பேராசிட்டமால் மாத்திரை போகிறீங்களா அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. இது நீங்கள் நாங்கள் இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் நாங்கள் சொல்கிறது எல்லாமே சரியா. உயிர், உடலோட பார்ட்ஸு இதெல்லாம் பெரிய பெரிய அடிக்கு விழும்போது தான் அதனுடைய பாதிப்பு என்னன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு உங்களுக்காக ஒரு சின்ன கனிவான ஒரு அப்டேட்டு. கணவன் மனைவி படுத்து உறங்கக்கூடிய அறை வந்து மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லுவாங்க, தென்மேற்கு மூலையில் இருக்கும். அந்த பெட்ரூமில் வெளி உறவு ஆட்கள் யாரும் உள்ளே வரத போகக்கூடாது, இதை பார்த்துக்கோங்க. அப்படி யாராவது வந்து போகிறாங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். அதை கொஞ்சம் நீங்கள் ஏன்னா அது நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க நீங்களா. அது வெளியாட்கள் வந்து அந்த மாஸ்டர் பெட்ரூம் உள்ளே வரத்துக்கு அலோடு கிடையாது. இதை நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.